ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் ஐநூற்று எழுபத்து ஒன்று. ஓம் பரம் ஜோதிஷே நமக. ஒளியில் சிறந்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீமத் ராமாயணத்தில் யுத்தகலத்தில் ஸ்ரீராமன் ராவணனோடு போர் புரியும் போது அகத்திய முனிவர் அங்கே தோன்றி ஸ்ரீராமனிடம் வெற்றி பெறும் பொருட்டு ஆதித்யனை துதிப்பாயாக என கூறி அவருக்கு ஆதித்ய கிருதயம் என்ற துதியை போதிக்கிறார். இன்றும் நாம் பல காரியங்களிலும் வெற்றி பெற இந்த துதியை தினமும் பாராயணம் செய்யும்படி பெரியோர்கள் கூறுகிறார்கள். இங்கே ஆதித்யன் என்பது நாம் காணும் சூரியன் அல்ல. இவரே முழு முதற் கடவுள். துதியிலேயே நீரே விஷ்ணு, நீரே சிவன், நீரே பிரம்மா, நீரே கந்தன் என்று எல்லா தெய்வ வடிவங்களையும் கொண்டவர் என போற்றப்படுகிறார். இவரே ஜோதிஷாம் பதகே, ஒளிகளுக்கெல்லாம் அதிபரே என்றும், தமோகனாய இருளை போக்குபவரே என்றும் இந்த துதி குறிப்பிடுகிறது. வெளியிருளை நாம் காணும் கிரகமான சூரியன் போக்கி விடுகிறார். ஆனால் அஞ்ஞானம் அல்லது அறியாமை எனும் அக இருளை போக்கும் ஒளியை பரமாத்மாவே, அதாவது ஸ்ரீமந்த் நாராயணனே அளிக்க முடியும். பாபா அந்த நிலையை எட்டிவிட்டதால் ஒளியில் சிறந்தவர் என போற்றப்படுகிறார். ஸ்லோகம் ஐநூற்று எழுபத்தி இரண்டு. ஓம் பராத் பராய நமக. அப்பாலுக்கும் அப்பால் இருப்பவருக்கு நமஸ்காரம். இவ்வுலகிலேயே சமூக அந்தஸ்திலேயே ஒருவரை விட ஒருவர் உயர்ந்த நிலை என, ஒருவருக்கு மேல் வேறு ஒருவர் என மிக மகோன்னதமான நிலையில் ஒருவர் இருக்கக்கூடும். அரசரோ குடியரசு தலைவரோ பிரதம மந்திரியோ என இருக்கலாம். சாதாரண மனிதனுக்கு அவர் மிகவும் அப்பால், எளிதில் எட்டிவிட முடியாதவாறு இருக்கிறார். ஆனால் அந்த எட்ட முடியாத உன்னத நிலை நிரந்தரமற்றது. பகவான் இறைவன் கடவுள் என நாம் வழிபடக்கூடியவர் மிகவும் எட்டாத நிலையில் இருப்பவர். எட்டாத நிலையில் இருப்பவர்களுக்கும் எட்டாத ஒரு நிலை, அதற்கும் உயர்ந்த ஒரு நிலை, அது அழிவற்றது, சாஸ்வதமானது. ஆனால் தீவிர பக்தர்கள், சாதகர்கள் பொறுத்தவரை அவர் சுலபமாக எட்டிவிடும்படி இருக்கிறார். எங்கும் நிறைந்து இருப்பவர். அத்தகைய மிக உயர்ந்த பரமாத்மா ஸ்வரூபத்தை அடைந்து விட்டார் நம் சத்குரு சாயி பாபா. ஆகவே அந்த பரமாத்மா ஸ்வரூபியாக அவர் அப்பாலுக்கும் அப்பாலானவர் ஆகிறார். ஸ்லோகம் ஐநூற்று எழுபத்து மூன்று. ஓம் பரமேஷ்டினே நமக.
பிரம்ம தேவனானவருக்கு நமஸ்காரம். இவ்வுலகை தோற்றுவித்து அதில் தேவர்கள், யட்சகர்கள், கந்தர்வர்கள், மனிதர்கள் எனவும் பல்வேறு மிருகம், பறவை இனங்கள் எனவும் படைப்பதற்கு, வாழ்வதற்கு, மீண்டும் லயம் அடைவதற்கு என தனித்தனி தெய்வ வடிவங்களை பிறப்பற்று ஆதி அந்தமில்லாது எங்கும் எப்போதும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் முழு முதற் கடவுள் சங்கல்பம் செய்தார். பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் தொப்புளில் இருந்து ஒரு தாமரை வெளிவந்து அதன் மேல் அமர்ந்தவாறு பிரம்மா வெளிவந்தார். பரம்பொருளான பகவான் அவரிடம் படைக்கும் பொறுப்பை ஒப்புவித்தார். பிரம்மதேவன் எவ்வாறெல்லாம் படைத்தார் என்கிற விவரங்களை ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் விரிவாக காணலாம். இந்த பிரம்மதேவன் பரமாத்மாவின் ஒரு அம்சமே. பாபா பரமாத்மா ஸ்வரூபத்தை அடைந்து விட்டதால் அவர் பிரம்மதேவனே என போற்றப்படுகிறார். ஐநூற்று எழுபத்து நான்கு. ஓம் பரந்தாம்னே நமக. பரம்பொருளின் உறைவிடமானவருக்கு நமஸ்காரம். பரம் என்பது ஆதியும் அந்தமில்லாத, அதற்கு மேலானது என்று எதுவும் இல்லாத ஒரு அருவமான ஒரே தெய்வம். அந்த அருவமான தெய்வம் ஒரு உருவத்துடன் தோன்றும் போது ஸ்ரீமன் நாராயணன் என அழைக்கப்படுகிறார். பரம் அல்லது பரம்பொருளை தாங்கிய உருவம் பரத்தின் உறைவிடமாகிறது. ஆகவே ஸ்ரீமன் நாராயணன் எனும் அந்த திவ்ய வடிவம் பரந்தாமன் என துதிக்கப்படுவதை காண்கிறோம். இந்த முழு முதற் கடவுளின் மகிமைகள் பகவத்கீதை பத்தாவது அத்தியாயத்திலும் ஸ்ரீமத் பாகவதம் பதினோராவது ஸ்கந்தத்திலும் ஸ்ரீ கிருஷ்ணனாலேயே விவரித்து கூறப்பட்டுள்ளது. அத்தகைய பரமாத்ம ஸ்வரூபத்தை எட்டிவிட்ட ஸ்ரீ சாயி பாபா பரமாத்மாவின் உறைவிடமாக துதிக்கப்படுகிறார். விஷ்ணு சகஸ்ரநாமத்திலிருந்து ஹரி தம்முள் இறங்கிவிட்டதாக பாபா கூறியதின் தத்துவம் அந்த பரம்பொருளான பரந்தாமன் அந்த உடலில் உள்ளிருந்து இயக்குகிறார் என்பதே. ஸ்லோகம் ஐநூற்று எழுபத்து ஐந்து. ஓம் பரமேஸ்வராய நமக. பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம். பரமேஸ்வரன் அல்லது பரமசிவன் பிறவி எடுத்த உயிரினங்கள், ஜீவர்கள் உடலை விட்டு லயமடைவதற்கு காரணமாக இயங்கும் பரம்பொருளின் ஒரு அம்சமே பரமேஸ்வரன். இவர் பதினோரு அம்சங்களாக ருத்ரர்களாக இயங்குகிறார். அந்த பதினோரு ருத்ரர்களில் நான் சங்கரன் என கீதையில் ஸ்ரீகிருஷ்ணன் கூறுகிறார். அந்த பதினோரு ருத்ரர்களில் சிறந்தவர், உயர்ந்தவர் பரமசிவன், சங்கரன். அதாவது எல்லோருக்கும் மங்களை அளிக்கும் மங்களமூர்த்தி. அவர் என்னுடைய ஸ்வரூபம் என்கிறார் ஸ்ரீகிருஷ்ணன். ஆகவே பரமேஸ்வரனும் பரம்பொருளே. அந்த பரமாத்மா ஸ்வரூபத்தை பெற்றுவிட்ட பாபாவும் பரமேஸ்வரன் என துதிக்கப்படுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.